The Legend Saravana Stores Akshaya Tritiya offer சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
மாவட்ட செயலாளர்களாகவும் அமைச்சராகவும் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் நிறைய பேரை வந்து எடுத்துட்டு புதுசா இளைஞரணியில இருக்க நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்க போறாரு உதயநிதி இந்த முறை அப்படின்னு சொல்லப்படுது.
ஒரு ஸ்டேஜில் எல்லாம் சென்று தேய்ந்து இருதல் அப்படின்னு தமிழில் ஒரு தொடர் உண்டு. அது மாதிரி கொஞ்ச காலம் சொன்னால் டல் ஆகிடும், அப்போ கட்சி வளர்ச்சி இருக்காது. அந்த மாதிரி சூழலை இளைஞரை கொண்டு வரணும். அப்போது மாவட்டத்தை பிரி ஒரு மாநாடு நடத்தினார்ல சேலத்தில் மு உதயநிதி ஸ்டாலின். அதில் முக்கியமான கோரிக்கை தெரியுமா? மக்களவை தேர்தலில் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு தரணும். அதனோட அர்த்தம் என்ன? இளைஞர் அணியை சேர்ந்தவர்கள் அதிக அளவுக்கு ப மக்களவை தே தேர்தல் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு தர வேண்டும். ஏற்கனவே இருந்த ப ப மூத்த தலைவர்கள் மீது பல்வேறு புகார்கள் இருக்குது. சரியாக செயல்படாமை, இளைஞர்களின் புதிய சிந்தனைகளை ஏற்றுக்கொள்ளாமை, முறைகேடுகள், ஊழல் புகார்கள், பல மூத்தவர்கள்லாம் சிறைக்கு சென்ற அல்லது தண்டனை பெற்ற அல்லது ஊழல் புகார்களுக்கான விவரங்கள்லாம் இருக்குது, நமக்கு தெரிஞ்சது எல்லாமே.
இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி அவருக்கு ஏதாவது உயர் பொறுப்பு அது மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அவர் தான் இப்போ மக்களவை தேர்தலில் வேட்பாளர்கள் நியமனம், இப்போ மாவட்ட செயலாளர்கள் நியமனம் பண்ண போறாருன்றப்போ அவருடைய பதவிங்கிறது உயர வாய்ப்பு இருக்கா?
மு க ஸ்டாலினுடைய இயல்பு நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படக்கூடியவர். ஆகையினால் படிப்படியாக தான் செய்வார், உடனடியாக செய்வாட்டார் செய்ய மாட்டார் நான் நம்புகிறேன். ஆனால் உதயநிதியை கட்சியில் கொண்டு வந்த உடனே அமைச்சராக்கினது, எம்எல்ஏவாக்கினது தான் வேகமாக செஞ்சிருக்கார். உதயநிதி கருதுகிறபடி திமுகவில் விரைவில் நூற்றி பதினேழு மாவட்ட செயலாளர்கள் இருப்பார்கள். அவர்கள் மூலம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் பாகி அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் அக்ஷயா.
ஆஹ் தமிழக தேர்தல் முடிஞ்சிருச்சு. தமிழக அரசியல் களத்துல தேர்தல் முடிவுக்கு பிறகு பல அதிரடியான மாற்றங்கள் இருக்கும்னு தோணுதே சார். எல்லா கட்சிகள்லையும் இருக்கும் போல, குறிப்பா ஆளும் கட்சியான திமுகல மாவட்ட செயலாளர்களுடைய நியமனம் அப்படிங்கிறது இருக்கும்னு சொல்றாங்க. மொத்தம் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டப்பேரவை தொகுதியில ரெண்டு சட்டப்பேரவை தொகுதிக்கு ஒண்ணுன்னு மொத்தம் நூத்தி பதினேழு மாவட்ட செயலாளர்கள் புதுசா நியமிக்கப்பட போறதாவும், அதை வந்து இந்த ஐடியா கொடுத்தது வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான், அப்பா கிட்ட சொல்லிட்டதாவும், அப்பா தேர்தல் முடிவு வரட்டும் அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கதா சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மாவட்ட செயலாளர்களாகவும் அமைச்சராகவும் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் நிறைய பேரை வந்து எடுத்துட்டு புதுசா இளைஞரணியில இருக்க நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்க போறாரு உதயநிதி இந்த முறை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா மக்களவை தேர்தல்லையே நிறைய வந்து வேட்பாளர்கள் வந்து உதயநிதி அவர்கள் சொன்ன பரிந்துரையின் பேர்ல தான் செலக்ட் பண்ணாங்க. அதுவே மூத்த நிர்வாகிகளுக்கும் அமைச்சர்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் மன நெருடலான விஷயமா இருந்ததா சொல்றாங்க. இப்ப நூத்தி பதினேழு மாவட்ட செயலாளர்கள் செலக்ட் பண்ணும்போது ஆஹ் அமைச்சர்களா இருக்கட்டும், மூத்த நிர்வாகிகளா இருக்கட்டும், அவங்களுக்கு எந்த அளவுக்கு அதிருப்தி இருக்கும், அவரோட இன்ஃபுளுயன்ஸ் கட்சியில அந்த அளவுக்கு இருக்கா, என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது?
நீங்கள் நிறைய கேள்விகளில் கடைசி கேள்வி கேட்டீங்க கேட்டீங்க அதாவது அவருடைய இன்ஃப்ளூயன்ஸு கட்சியில் எப்படி இருக்கும், அதிகரிக்கும், அவருக்கான வாய்ப்புகளும் அவருக்கான செல்வாக்கும் கூடுதலாக மேம்படும், அதிகரிக்கும்னு நான் சொல்கிறேன். இது உங்கள் கடைசி கேள்விக்கு முதல்ல பதில் சொல்கிறேன். நிறைய கேள்விகள் சொன்னீங்க. அதெல்லாம் நம்பர் ஒன், மாவட்ட தீவு திராவிட முன்னேற்ற கழக கழக கட்சியினுடைய மாவட்டங்கள் வந்து பிரிக்கப்பட்டு நூற்றி பதினேழு ஆகும். அதாவது ரெண்டு சட்டப்பேரவை தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர். அது வந்து உதயநிதியினுடைய ஐடியாங்கிறாங்க, கரெக்ட் தான். அதுக்கு ரெண்டு மூணு காரணம் சொல்கிறேன். இப்போ எக்ஸிஸ்டிங் மாவட்ட செயலாளர்கள் எப் எந்த அளவுக்கு உதயநிதி மற்றும் அவர்கள் சார்ந்த, இப்போ இயல்பு தானே, கலைஞர் கருணாநிதி இருந்தபோது ஸ்டாலின் அவர் தான் பல தேர்தல்களே கூட்டணி பற்றியெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தினார், பல யூ வியூகங்களை வகுத்தார். ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் அதுக்கு முன்னாடிலாம் அவருடைய பங்களிப்பு பெரிய அளவு, தந்தை கட்சியினோட தலைவராகவும் இருந்தாலும் கூட. அது மாதிரி இப்போ ஸ்டாலின் தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற பட்சத்தில் அடுத்த வாரிசாக, அது வாரிசுக்கு விட்டுருவோம் நம்ம என்ன, அடுத்த தலைவராக எதிர்பார்க்கப்படுகிற உதயநிதிக்கு கூடுதல் பொறுப்புகள் ஏற்றுக்கொள்வதும் அவர் அதுக்கு அதுக்கேற்ப கட்சியை முடுக்கி விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய. இது இயல்பு தான், இது எல்லா கட்சியிலும் இருக்கிறது. ஆக அவருக்கு செல்வாக்கு என்பது இன்னொரு, அவருக்கு செல்வாக்கு இருப்பது இயல்பு ஒன்று. இன்னொரு முக்கியமான விஷயம், சட்டப்பேரவை தேர்தலின் போதும் சென்ற முறை மக்களவை தேர்தலின் போதும் ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவை தேர்தலின் போதும் சட்டப்பேரவை தேர்தலின் போதும் இப்போதைய தேர்தலின் போதும் அதிகமாக களத்தில் மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தல் போன்ற பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டவர் யார்? உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்கார் இல்லையா? அவரோட அரசியல்லாம் ஒதுக்கிட்டோம் நம்ம, அது கட்சி பணியில் அவர் முழுமையான அக்கறை எடுத்து காட்டியிருக்கிறார், உழைத்திருக்கிறார். ஸோ அது ஒரு ஃபேக்டர். எப்படி ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் கருணாநிதி இருந்தபோது எப்படி செயல்பட்டாரோ அதே மாதிரி ஸ்டாலின் இருக்கிற போது உதயநிதி செயல்படுகிறார். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போது கட்சியை கட்சிக்கு செல்வாக்கு அதிகரிக்கவும் மக்களை ஈர்க்கவும் மக்கள் வாக்குகளை பெறவும் பல உத்தி உத்திகளில் இப்போ உதயநிதி கையாளுற, அதுக்கு பலன் கிடைக்குது இல்லையா? அதுக்கு பலன் கிடைக்காம இல்லையா? மக்க பத்தொம்போதுலேயும் மக்களவையில் திமுக ஜெயிச்சது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சி பிடிச்சது. ஆகையினால அதை அந்த வந்து பயன்படுத்துவாங்க. ஆகையினால அவர் சொல்கிற யோசனை உத்திகள் கட்சி மேலிடம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், வெற்றி பாதைக்கு இழுத்து செல்கிறவர். இதில் இன்னொரு ரெண்டு மூணு விஷயத்தை சொல்லிடுறேன். ஒன்று, மாவட்ட செயலாளர்கள் மூத்தவர்களாக இருப்பாங்க. அவங்க இன்றைக்கி நேற்று வந்த கட்சிக்கு இவர் சொல்கிற பேச்சு எப்படி கேட்குதுன்னு ஒரு ஈகோ இருக்கத்தான் செய்யும். இது எல்லா காலத்திலும் எல்லா கட்சிகளிலுமே இருக்கிற இயல்பான குணம். அப்படி இருக்கும்போது புதிய இளைய இளைய தலைமுறை அவங்க என்ன புதுசாக யோசிக்கலாம், புதிய சிந்தனையோடு இருக்கலாம். அவருடைய யோசனைகளுக்கும் நவீன சூழலுக்கு ஏற்ப அவர்கள் செயல்படுவதற்கும் மூத்த தலைமுறை வந்து இணங்காது, லேசில் இணங்கி வரமாட்டாங்க. அப்போது புதிய தலை இளைஞர்களை கொண்டு வரணும். அப்போ எல்லா கட்சியுமே எல்லா இயக்கமுமே எல்லா நிறுவனமுமே இளைஞர்களை இளைஞ இளைய ரத்தம் பாய்ச்சினா தான் வெற்றி பெறவும். அப்துல் கலாமே அடிக்கடி சொல்லுவார் இல்லையா? ஆகையினால இவரை இளைஞரணி த செயலாளராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின், அதாவது மாவட்ட க கழகத்தினுடைய மாவட்டங்கள் பிரிக்கப்படும் போது அதிகமான தங்களுக்கு உண்டான இளைஞர்கள் தங்களுக்கு ஆதரவான தங்கள் லைக் மைண்டட் பீப்புளை கொண்டு வருவார். அது இயல்பு ஒன்று. இல்லை, இன்னொரு தகவலையும் நான் சொல்லியாகணும். எம்ஜிஆர் காலத்தில், க கலைஞர் கருணாநிதி எம்ஜிஆர் இருந்த காலத்தில், திமுக திமுகவில் எம்ஜிஆர் இருந்த காலத்தில் எம்ஜிஆருக்கு ரசிகர் மன்றம் நட இருந்தது. அப்போது கலைஞருடைய மகன் மூ க முத்துக்கும் ரசிகர் மன்றம் தொடங்கினாங்க. இந்த ரெண்டு ரசிகர் மன்றம் இருக்கும்போது ரெண்டு பேருமே திமுகவில் இருந்தவங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் வளர்ந்து வெற்றி பெற்ற கதாநாயகர், இன்னொரு வளர்ந்து கொண்டிருக்கிற இளைஞர். ஸோ இவரை ஊக்கப்படுத்தணுன்றதுக்காக நிறைய க ரசிகர் மன்றங்களை தொடங்கி ரெண்டும் இணைந்து செயல்பட்டன. எம்ஜிஆர் ரசிகர் மன்றமும் எம்ஜிஆர் மன்றங்களும் மூ க முத்து ரசிகர் மன்றமும் இணைந்து சில சமயங்கள் ஒரே இதுவாக செயல்பட்டன. ஒரு கட்டத்தில் வந்து இந்த கட்சியில் சில முரண்பாடுகள் வந்தபோது எல்லா ரசிகர் மன்றத்தை கலைக்கணும்னு கலைஞர் உத்தரவு போட்டதாக நான் எனக்கு நினைவு. அப்படின்னா எம்ஜிஆர் மூ க முத்துவனுடைய ரசிகர் மன்றம் கலைக்கப்படுவது மட்டும் இல்லை, அவங்களோடதும் கலைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு இது எனக்கு சரியாக நினைவில்லை. இந்த குழப்பத்தில் மு முதன்மைப்படுத்தப்பட்டது மூ க முத்துனுடைய ம மன்றங்கள் அல்லது மூ க முத்து சார்ந்தவர்கள் ரசிகர்களுக்கு முதன் முன்னுரிமை தரப்பட்டது. அது ஒரு காரணம் என்று சொல்வார்கள். தி அண்ணா இது எம்ஜிஆர் வெளியில் போனது அந்த ரசி எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தையே கட்சியாக்கினார். அதுவெல்லாம் ஒரு கதை. இந்த மாதிரி இளைஞர் தலைமுறை, நான் அதில் என்ன சொல்கிறேன், சினிமாவை பொறுத்தவரை அப்படிங்கிற மாதிரி அரசியலை பொறுத்தவரையில் இளைய தலைமுறைக்கு முக்கியத்துவம் தரணும். ஒரு மாவட்ட செயலர் ஒரு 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 ஐந்து சட்டமன்ற தொகுதி அல்லது ஏழு சட்டமன்ற தொகுதி தான் ஒரு மக்களவை தொகுதி. அந்த அதுக்கு ஒரு ஐந்து சட்டமன்ற தொகுதிக்கு நான் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன்.
ஆமா, ஆறு.
ஒரு மாவட்ட செயலர் இருந்தால் அவர் பழைய தல ஆண்டாண்டு காலமாக மாவட்ட செயலராக இருப்பார், கட்சியில் ஊறி பெற ஊறி பெறுவார், வயசாக இருக்கும், பல முறைகளை செஞ்சிருப்பார், கட்சி வளர்ச்சியில் கவனம் செலுத்த மாட்டார். ஒரு ஸ்டேஜில் எல்லாம் சென்று தேய்ந்து இருதல் அப்படின்னு தமிழில் ஒரு தொடர் உண்டு. அது மாதிரி கொஞ்ச காலம் சொன்னால் டல் ஆகிடும், அப்போ கட்சி வளர்ச்சி இருக்காது. அந்த மாதிரி சூழலை இளைஞரை கொண்டு வரணும். அப்போது மாவட்டத்தை பிரி பிரித்தா இந்த ஒரு ஒரு மாவட்டத்தை மூணாக பிரித்தா அதில் ரெண்டு பேரை வந்து இளைஞர்களை போடும். ஒன்று பழைய ஆள் கொஞ்ச நாள் இருப்பார், அப்புறம் அவர் செயல்படலை, திருப்தி இல்லைன்னா அவரும் மாற்றப்படுவார், படிப்படியாக மாற்றப்படுவார். அப்போ இளைஞர்களுடைய எண்ணிக்கை, மாவட்ட செயலர்கள் எண்ணிக்கை வந்து அந்த மாவட்ட செயலர்கள் எண்ணிக்கையில் இளைஞர்களின் பங்கு அதிகரிக்கும். இதுதான் உத்தி. இதைத்தான் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கார். மு த திமுக கழக தலைவர் முத் மு க ஸ்டாலின் அது இணங்கி இருக்கிறார், பின்னாடி பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கார். இதுக்கு முன்னாடி இன்னொரு கருத்தையும் சொல்லி ஆகணும். ஒரு மாநாடு நடத்தினார்ல சேலத்தில், மு udhayanidhi Stalin. அதில் முக்கியமான கோரிக்கை தெரியுமா? மக்களவை தேர்தல் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு தரணும் சொன்னார் இல்லையா? எல்லாரும் ஃப்ளாஷ் பண்ணோம், எல்லா செய்தியை போட்டோம். அதனோட அர்த்தம் என்ன? இளைஞர் அணியை சேர்ந்தவர்கள் அதிக அளவுக்கு ப மக்களவை தே தேர்தல் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு தர வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் udhayanidhi ஆதரவாளர்களுக்கு அதிக வாய்ப்புகள் தரணும். இது என்னன்னா, கட்சி அடுத்தது அவ அவருக்கு அவருக்கு தான் பொறுப்பு, அந்த பொறுப்பு அவர் எடுத்துக்கொள்ள போகிறார். வேறு எப்போன்னு தெரியல, அது ஒரு பக்கம். எதிர்காலத்தில் அவர்தான் என்கிற போது அவருக்கு இணங்கியவர்கள் இருந்தால் தானே கட்சியை சுமூகமாக இயக்க முடியும், செயல்படுத்த முடியும். ஆகையினால் இந்த கே இந்த கோரிக்கை வச்சார். மக்களவைத் தேர்தலிலே கூட ஒரு சில பேரை தவிர பல பேர் வந்து உதயநிதியினுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லப்படுது. அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அது எங்கே இருந்தால் சுறுசுறுப்பாக வேலை செய்வான், வயசானவன் என்ன மாதிரி இருந்தால் செய்ய முடியாது இல்லை, அது அது இயல்பு. ஆக udhayanidhi கருதுகிறபடி திமுகவில் விரைவில் நூற்றி பதினேழு மாவட்ட செயலாளர்கள் இருப்பார்கள். அவர்கள் மூலம் கட்சி இன்னும் உத்வேகம் பெறும். ஏற்கனவே இருந்த ப ப மூத்த தலைவர்கள் மீது பல்வேறு புகார்கள் இருக்குது. சரியாக செயல்படாமை, இளைஞர்களின் புதிய சிந்தனைகளை ஏற்றுக்கொள்ளாமை, முறைகேடுகள், ஊழல் புகார்கள், பல மூத்தவர்கள்லாம் சிறைக்கு சென்ற அல்லது தண்டனை பெற்ற அல்லது ஊழல் புகார்களுக்கான விவரங்கள்லாம் இருக்குது, நமக்கு தெரிஞ்சது எல்லாமே. இனிமேல் இந்த இந்த மாதிரியான கெ கெட்ட பேர் வரக்கூடாது. கட்சி நல்லா இருக்கணும்னா யங் பிளட் வரணும். இதெல்லாம் இயல்பு. இதுக்கான நகர்வாகத்தான் நான் பார்க்குறேன்.
யங் பிளட் வரணும், அவங்கள வந்து வரவேற்கணும் இளைஞர்கள், கட்சி வளர்ச்சி, இது எதுவுமே மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா மூத்த அமைச்சர்கள், மூத்த தலைவர்களுடைய அறிவுரையோ அவங்களுடைய அனுபவங்களோ இல்லாம அவங்கள ஒதுக்கிட்டு முழுமையா இளைஞர்கள் அப்படிங்கும்போது அது வந்து கட்சியோட வளர்ச்சிக்கு சரியான ஒரு பாதையா இருக்குமா? அவங்களுக்கு பல அனுபவங்கள் இருக்கும், கட்சி சார்ந்து நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பாங்க. இளைஞர்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அறிவுரையோட சேர்த்து தானே அந்த கட்சிக்கு இது வளரணும். udhayanidhi Stalin வந்து மூத்தவர்களை ஒதுக்கிட்டு வந்து ஃபுல்லா இளைஞர்கள் வரணும் அப்படிங்கிறது சரியான பார்வையா இருக்குமா கட்சி வளர்ச்சிக்கு?
இல்லை, மூத்தவர்கள் முட் முற்றிலும் ஒழுக்க ஒதுக்க மாட்டாங்க, தேவையான அளவு வச்சுப்பாங்க. அவங்களோட யோசனைகள், அனுபவத்தின் மூலமாக அவர்கள் பெற்ற சிந்தனைகள், இதெல்லாம் பயன்படுத்திக்கணும். ரெண்டுமே வேணுமா ஒரு கட்சிக்கு? மூத்தவர்களும் வேணும், இளைஞர்களும் வேணும். இளையவர்கள் வந்து களத்தில் உத் உத்வேகமாக செயல்படுவார்கள். மூத்தவர்கள் ஆலோசனை சொல்வார்கள், அறிவுரை சொல்வார்கள். ஏதேனும் விபரீதம் வந்தால் அதை தடுப்பதற்கான வழிமுறைகள் சொல்வார்கள். புதிய பு அவங்க அவங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் பெற்ற அறிவை பகிர்ந்து கொள்வார்கள்.
அவங்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டுறாதா, நம்மளை ஒதுக்கிட்டாங்களேங்கிற அதிருப்தி மூத்த தலைவர்களுக்கு?
அப்படி ஏற்பட்டால் அதை வந்து என்னென்று சொல்கிறோம், இது இயல்பு என்று ஏற்றுக்கொள்ள இயலாத மனநிலை இருந்து அவங்களை நாம் என்ன பண்ண முடியும்? அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். ஏதாவது ஒரு ஸ்டேஜில் நான் நான் ஒரு ஒரு அலுவலகத்தில் முப்பது வயசில் சே சேர்றவன் ஐம்பது வயசு ஐம்பத்தெட்டு அல்லது அறுபது வயசு ஓய்வு பெறான்ல, ஐயோ நம்ம ரிட்டையர் ஆகிட்டானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏதோ ஒரு ஏதாவது ஒரு கட்டத்தில் ஓய்வு என்று தேவை. அப்போ ஓய்வு பெற்றாலும் அது ஒதுங்கினாலும் சமுதாயத்துக்கு பணியாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை. இன்றைக்கு முரசொலியில் ஒரு இந்த ப கருத்து பட கார்ட்டூன் ஒன்று செய்தி தொடராக வருது. இன்றைக்கு நான் படித்தது, காமராஜ் பிளானை பற்றி மென்ஷன் பண்ணுறாங்க. பெருந்தலைவர் காமராஜர் காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஒரு கட்சியை தொய்வோடு இருக்குது, இனிமேல் உத்வேகமாக செயல்படணும்னா, ஆட்சி நிர்வாகம் சிறப்பாக செயல்படணும்னா இளைஞர்கள்லாம் பொறுப்புக்கு வரணும், கட்சியில் வரணும். அப்போ நேரு சொல்கிறாரு, வருவாங்களா? இப்போ மூத்தவர்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மூத்தவர்கள்லாம் கட்சி பணியாற்றணும் அப்படின்னு. இதுக்கு எல்லாம் ஒத்துப்பாங்களா அப்படி? அப்போ முதலமைச்சராக இருந்தவர் காமராஜர் ஒத்துக்கிறாங்களா இல்லை? நான் முதல்ல என்னோடய முதலமைச்சர் பதவியை விலகிறேன், கே பிளான் என்று சொல்வார், கிங் காமராஜ் பிளான். இந்த மாதிரியான அணுகுமுறைகளை எந்த கட்சி செயல்படுதோ அதனால் செயல் வெற்றி அடையும். இப்போ காங்கிரஸ் கட்சி அப்படி செயல்பட்ட காலத்தில் தான் வெற்றி அடைஞ்சது. இப்போவும் கூட சொல்கிறேன், காங்கிரஸ் கட்சியிலேயோ அல்ல இப்போ எந்த கட்சியிலேயோ இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் தந்தால் அவன் உற்சாகமாக வேலை செய்வான். அவன் புதிய சிந்தனையோடு புதிய அப்டேட் பண்ணக்கூடியவனாக இருப்பான். அதுதான் அது இயல்பு. அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் கட்சிக்கு நல்லது என்று நான் கருதுகிறேன்.
இப்போ கே பிளான் மாதிரி udhayanidhi அவரோட பிளானை கொண்டு வர்றாரு.
இருக்கலாம், அது தெரியும்.
ஆஹ் udhayanidhiயோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, கட்சியில வளர்ச்சி கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஆஹ் நம்ம இருபத்தி மூன்று இறுதி கட்டத்திலேயே வந்து அவர் துணை முதலமைச்சர் ஆக போறாரு, அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க, அடுத்து துணை முதலமைச்சர் தான் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளிவந்தது. அப்போ இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி அவருக்கு ஏதாவது உயர் பொறுப்பு அது மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அவர் தான் இப்போ மக்களவை தேர்தலில் வேட்பாளர்கள் நியமனம், இப்போ மாவட்ட செயலாளர்கள் நியமனம் பண்ண போறாருன்றப்போ அவருடைய பதவிங்கிறது உயர வாய்ப்பு இருக்கா?
நம்ம அது யூகமாக ஒன்றும் சொல்ல முடியாது. அது கட்சி என்ன முடிவு எடுக்கிறது, கட்சியினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் என்ன நிலைப்பாட்டில் எடுக்க என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறார், என்ன அவருடைய நோக்கம் என்னங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கணும். ஆனால் ஒன்று நிச்சயம், ஒரு தலைமை ஒரு ஒரு ஒருவர் வழி நடத்தி கட்சி வெற்றி பாதையில் சென்றால் அவருக்கு உண்டான அங்கீகாரமும் மதிப்பும் ரிவார்டு அல்லது அவார்டு தரப்படும். அதாவது வெகுமதியோ அல்லது பரிசோ அல்லது உரிய சன்மானம், சன்மானம்னா தொகையை சொல்லலை, அங்கீகாரமோ அளி அளிக்கப்படுவது இயல்பு, செய்யத்தான் வேண்டும். இது எல்லா கட்சியிலையுமே இருக்கிறது. அப்படி ஒரு சூழல் வந்தால் செய்வார்கள். அது வந்து சட்டப்படி தவறு கிடையாது. ஆனால் இதில் நீங்கள் சொல்கிற மாதிரி, நீங்கள் கேட்ட மாதிரி மூத்தவர்களுக்கு ஒரு மனத்தாங்கல் இருக்கத்தான் செய்யும். அதனால் மு மு க ஸ்டாலின் நிதானமாக தான் செயல்படுவார் என்று நான் கருதுகிறேன். மு க ஸ்டாலினுடைய இயல்பு நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படக்கூடியவர். ஆகையினால் படிப்படியாக தான் செய்வார், உடனடியாக செய்வாட்டார் செய்ய மாட்டார் நான் நம்புகிறேன். ஆனால் udhayanidhiயை கட்சியில் கொண்டு வந்த உடனே அமைச்சராக்கினது, எம்எல்ஏவாக்கினது தான் வேகமாக செஞ்சுருக்கார். மற்ற இடங்களில் அவர் எப்படி செயல்படுவார்னு என்னை பொறுத்த ஒரு யூகிக்க முடியல.
ம் அவருக்கு இப்ப ரிவார்ட் கொடுக்குறங்கிற பேர்ல ஒரு நியமனமோ ஒரு உயர் பதவியோ கொடுக்கும்போது திமுக மையில் இருக்கக்கூடிய வாரிசு அரசியல்ங்கிற விமர்சனம் இன்னும் மேல எழாதா? மேல எழும்போது இருபத்தி ஆறுல இருந்து எதிரொலிக்காதா?
நான் இந்த வாரிசு அரசியலை பற்றி எல்லா தளத்தையும் சொன்னது இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம பேசலாம் வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் அரசியல் உண்மைதான், அது மன்னராட்சி மாதிரி இருக்கக்கூடாது, எனக்கு உடன்பாடு தான். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேங்க, அதாவது தெற்காசிய நாடுகள் எல்லாத்துலேயுமே அந்த இயல்பு இருக்குது. இப்போ இன்றைக்கி வங்கதேசனுடைய வங்கதேசத்தினுடைய அதிபர் பிர பிரதமர் யார்? ஹசீனா. அவங்க யார்? முஜிபுர் ரஹ்மானுடைய மகள். ஸோ பாகிஸ்தான் எடுத்துட்டாலும் அங்கவும் வாரிசு அரசியல் இருக்குது. இந்தோனேஷியா எடுத்துக்கங்க, அங்கேயும் வாரிசு அரசியல் இருக்குது. இலங்கை எடுத்துக்கங்க, அங்கேயும் வாரிசு அரசியல் இருக்குது. நேபாளம், நேபாளத்துலேயும் பூட்டான்லேயும் மன்னர் ஆட்சி இருக்குது, ஆனாலும் அங்கேயும் வாரிசு அரசியல் இருக்குது. ஸோ இது தெற்காசிய நாடுகளில் இயல்பாக இருக்கிறது. நமக்கு நம்ம ஊரில் மன மண்ணு ம மனத்தில் ஊறி போகிறது. இதில் என்னன்னா யார் பர்ஃபார்ம் பண்ணுறவங்களோ அவங்க தான் நிற்பாங்க. இதே கலைஞர் கருணாநிதியின் மகன் மு க ஸ்டாலின், அவர் தமிழகத்தில் அமைச்சராக இருந்தார். அவருடைய இன்னொரு மகன் டெல்லியில் அமைச்சராக இருந்தார். மருமகன்களும் வந்து மத்திய அமைச்சர்களாக இருந்தார். ஆனால் யார் நின்னாங்க கட்சிக்கு தலைமை யாருக்கு வந்தது? மகளும் எம்பியாக இருந்தாங்க. ஸோ இவர்களில் அமங் மகன்கள் எப்படி இருந்தால் வாரிசு இருந்தாலும் அவர்களை யார் தகுதியானவர்களோ இயக்கத்துக்கு ஏ பொருத்தமானவர்களோ அவர் தான் வருவாங்க. ஜவஹர்லால் நேரு காலத்திலேயே அவர் மறைவுக்கு பிறகு இந்திரா காந்தி அம்மையார் இருந்தார், விஜயலட்சுமி பண்டிட்டும் இருந்தாங்க. ஜவஹர்லால் நேருடைய தங்கை, அவங்க வந்து ஐநா தூதராலாம் கூட இருந்தாங்க, பெரிய பெரிய பதவியெல்லாம் வைத்தாங்க. ஆனால் விஜயலட்சுமி பண்டிட் வரலையே, இந்திரா காந்தி அம்மையார் தான் பிரைம் மினிஸ்டராக வந்தாங்க. ஸோ அது தகுதியே என்று எடுத்து பார்த்தா கூட இப்போ சோனியாவுக்கு மகன் மகள் ரெண்டு பேர் இருந்தால் கூட பிரியங்காவோட ராகுல் தானே அதிகமாக முன்னிலைப்படுத்தப்படுகிறது. ஸோ இது இயல்பு. அதில் அமங் தெம் யார் பெட்டர் அப்படின்னு ஒன்று பார்ப்பாங்க. வாரிசு அரசியல் இது விமர்சனத்துக்காக உண்டானது, அது எல்லா கட்சியிலும் இருக்கும். சில கட்சிகள் வாரிசு இல்லாமல் வெற்றிகரமாக செயல்படுகிறது. அதில் என்ன விசேஷம்னா, இப்போ ஒன்று உதாரணத்துக்கு அதிமுக, bjp, அதில் என்ன ஒரு சிறப்பு என்றால் அடுத்த தலைவர் யார் என்று சுட்டிக்காட்டப்பட வேண்டும், நேர நேரடியாகவோ மறைமுகமாகவோ. எம்ஜிஆர் அவர்கள் அவர்களுக்கு வாரிசு கிடையாது, ஆனால் அரசியல்வாதி கிடையாது, தனிப்பட்டதில்லை. ஆனால் அவர் வந்து இருக்கும்போது ஜெயலலிதா அம்மையாரே அரசியலுக்கு அறிமுகப்படுத்தி ஒரு தலைமைக்கு உண்டான அனைத்து இதையும் செஞ்சிட்டார். அதனால தான் அவர் மறைவுக்கு பிறகு எம்ஜிஆரின் மனைவி கூட கட்சியை கட்சியில் இருக்க முடியல, அவரே ஓய்வு பெற்று விட்டார். அரசியலை நிலை அரசியலில் நிற்க முடியல, ஜெயலலிதா அம்மையார் நின்னாங்க. ஸோ இது இயல்பு. அதே மாதிரி எல்லா கட்சியிலும் இருக்கிறது தான். அது எதுவாக இருந்தாலும் கட்சியும் ஆட்சியும் தான் முடிவு செய்யும் அப்படின்னு எல்லா விஷயத்திலும் வாரிசு வந்து வெற்றி பெற்றார்.
இப்போ அப்படி ஒரு தலைமை இல்லாதனாலதான் அதிமுக இந்த அளவுக்கு தொய்வு ஏற்பட்டிருக்குன்னு எடுத்துக்கலாமா? முன்னாடி இருந்த அளவுக்கு இல்லாம இப்போ வந்து இப்ப என்ன பாஜக நாங்க தான் எதிர்கட்சின்னு சொல்ற அளவுக்கும் இரண்டாவது பெரிய கட்சின்னு சொல்ற அளவுக்கு அதிமுக அவ்வளவு இருபெரும் கட்சிகளும் மிகப்பெரிய கட்சியா இருந்த அதிமுக இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொய்வு ஏற்பட்டிருக்குன்னா அந்த ஒரு தலைமை இல்லைங்கிறத எடுத்துக்கலாமா?
ஆ நீங்கள் சொன்னது சரியா பாயிண்ட்டு.
ம்.
ஜெயலலிதா எம்ஜிஆர் இருக்கும்போது ஜெயலலிதாவை மறைமுகமாக த தலைவர்னு சொல்லிட்டாங்க. இந்திரா காந்தி உயிரோடு இருக்கும்போது சஞ்சய் காந்தி முதல்ல அறிமுகப்படுத்தினாங்க. துரதிருஷ்டவசமாக சஞ்சய் காந்தி விபத்தில் இறந்தனால ராஜீவ் காந்தியை கொண்டு வந்தாங்க. ஸோ இந்திரா காந்தியை அடையாளப்படுத்தி விட்டார், இதுதான் அடுத்த அவன்ட்டு. ராஜீவ் காந்தி இளம் வயதிலே துரதிருஷ்டமாக கொல்லப்பட்டதுனால அவர் இருந்தபோது தனக்கு பின்னால் யார், தன் குடும்பத்தை சேர்ந்தவர் யார் என்று நேரடியாகவோ மறைமுகமாகவோ அறிமுகம் செய்ய இயல் பண்ணலை. அதனால தான் இன்றைக்கு வரையில் நேரு வம்சத்தை, நேரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாருமே அந்த தலைமை பிரதமர் பொறுப்புக்கு வரலை. இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட மறுநாளே இப்போ ராஜீவ்காந்தி பிரதமராக பொறுப்பேற்றார், தற்காலிக பிரதமராக. ஆனால் ராஜீவ்காந்திக்கு பிறகு இவ்வளவு ஆண்டுகள், முப்பதுக்கு முப்பது முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு, வரலையா யாரும். காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்த பொழுது வேற ஒருத்தர் தான், சோனியாவாலேயும் வேறு யாரும் வர முடியல. ஆக அடையாளப்படுத்துதல் என்பது மிக முக்கியம், வாரிசாக இருந்தாலும். ஒன்று நீங்கள் சொன்னது, இப்போ நீங்கள் சொன்னது முற்றிலும் சரி. ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது அவருடைய மரணம் கூட எதிர்பாராமல் நடந்தது தான், எதிர்பார்க்கல. அப்போது திடீரென்று அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் கூட, ஆனால் அவங்க நேரடியாகவோ மறைமுகமோ தனக்கு அடுத்த வாரிசு இன்னார் என்று உணர்தலை கட்சியிலே சரி
ஆனா நீங்க அடையாளப்படுத்தணுங்கிறப்ப எனக்கு ஒரு சந்தேகம் வருது. வாரிசாவே இருந்தாலும் அடையாளப்படுத்தலைன்னா அவங்க வந்து வர முடியாதுன்னு சொல்றப்போ, அவங்க முதல்வரா இருந்தப்போ இரண்டு முறை இடையில வந்து அவங்களுக்கு சரி தானே இந்த மாதிரி வரும்போது ஓபிஎஸ் முதல்வர் அப்படின்னு கை காட்டிட்டு போனாங்கல்ல, அப்போ அவர் வாரிசு இல்லைங்கிறதுனால அவரோட இடம் பறிக்கப்பட்டுருச்சா?
வர முடியாது. ஆ நீங்கள் இல்லை இல்லை அப்படி கிடையாது. அதை ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு தற்காலிக ஏற்பாட்டாக தான் கொடுத்துருக்காங்க. தன்னுடைய வாரிசு என்று அவர்கள் சொல்ல எங்கேயுமே
இல்ல வாரிசுன்னு சொல்லல, நான் இல்லைன்னா அப்படிங்கிற பட்சத்துல இவருங்கிற ஒரு நம்பிக்கை தகுந்த ஒரு ஆளுங்கிறதுனால தானே ஓபிஎஸ்க்கு இரண்டு முறை கொடுத்தாங்க.
தன அது கரெக்டு. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் எம்ஜி ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்த காலத்தில் என்னவாக இருந்தாலும் ஜெயலலிதா மீறி அவர் செயல்பட்டது இல்லை, இல்லையா? அப்படி பார்த்தா கூட ஜெயலலிதா தான் ஆளுமை. ஜெயலலிதாவுக்கு ஜெயலலிதாவுடைய ஆப்சன்ஸுக்கு பிறகு இவர் தான் ஆளுமை என்று வரக்கூடிய ஒரே ஒரு முறை தான் அந்த வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பை ஓ பன்னீர்செல்வம் பயன்படுத்தி கொள்ளவில்லை. தவறு தவறு ஓ பன்னீர்செல்வத்தின் மேலே. நீங்கள் மற்ற தலைவர்கள்லாம் அப்படி இல்லை, வாய்ப்பு கிடைச்சதை பயன்படுத்திக்கிட்டாங்க, கலைஞர் கருணாநிதியோ ஜெயலலிதாவோ மற்றவர்களோ. ஆனால் ஓ பன்னீர்செல்வத்து எம் ஜெயலலிதா இருந்தபோது அவங்க தான் சுப்ரீமோ, அவங்கள மீறி நான் முதலமைச்சராக இருந்தால் கூட அவங்கள மீறி செயல்பட முடியாது, இது புரிஞ்சுக்கிட்டோம். சரி, அதோட லாஜிக் ஏற்றுக்கலாம். ஆனால் இரண்டு அவர் மறைவுக்கு பிறகு மறுபடியும் ஓ பன்னீர்செல்வம் தான் முதலமைச்சராக்கப்பட்டார். அப்போ தன்னுடைய ஆளுமை நிரூபிச்சிருக்கலாம்ல, பண்ணலைல்ல. அதனால தான் அந்த வாய்ப்பு அவர் கை நழு நழுவி போச்சு.
ஆனா சசிகலா அவர்களால கை காட்டப்பட்டது எடப்பாடி இல்ல அதுக்கு பிறகு.
ஆ அதான் இங்கே பாரு, இவ நீங்கள் சொன்னது கரெக்டாக.
ம்
அந்த வாய்ப்பை எடப்பாடி பயன்படுத்தி கொண்டார். ஆனால் கட்சி என்றால் ஜெயலலிதா, கட்சி என்றால் எம்ஜிஆர் என்கிற மனநிலை தான் கட்சி தொண்டனுக்கு இருக்குது. அவங்க இன்னும் சசிகலாவை ஏற்றுக்கல. நம்ம லாஜிக்காக சொல்கிறேன் நான், அவங்க நமக்கு ஒன்றும் அவங்க மேலே விருப்பம் இருப்பில்லை. ஆனால் கட்சி தொண்டர்கள் யாருமே சசிகலாவை தலைவராகவோ தனக்கு வழிகாட்டியோ ஏற்றுக்கொள்ளவில்லை. கட்சி என்கிற ஒரு ஒரு அமைப்பு மீது விசுவாசத்தோடு தான் இருக்கிறார், மாற்றுக்கிறது கிடையாது. இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையாக இருக்கிறதுனால ஏற்றுக்கொள்கிறார். ஒரு இப்போ இது தற்காலிகமாக தற்காலிகமாக சொல்ல நிரந்தரமாக சட்டப்படி அவருக்கு நிரந்தரம் தான். ஆனால் அந்த விவாதத்துக்கு போகல. ஆனால் மக்க தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியை தலைவராக ஏற்றுக்கொண்டு தலைவராக ஏற்றுக்கொண்டார். ஆனால் ஜெயலலிதாவுக்கு சரியான வாரிசாக அவர் திகழ்வாரா என்பது காலம்தான் சொல்லும்.
அப்போ ஓபிஎஸ் கிட்ட இருந்து பறிக்கப்படல, அவர் தான் பயன்படுத்தலைங்கிறீங்க.
அவர் பயன்படுத்தலை. நீங்கள் ஜெயலலிதா இறந்த உடனே முதலமைச்சரை பொறுப்பேற்றவுடனே நான் தான் முதலமைச்சர் பொறுப்படுத்திக்கிட்டு ஒரு கம்பீரமாக நிற்கலாம் இல்லை, நிற்கலையே அவரே.
எதிர்ப்புகள் கிளம்புனுச்சு, அவ்வளவு சர்ச்சைகள் நடந்தது, நம்ம கூவத்தூருக்கு பிரிச்சு கூட்டிட்டு போன எல்லாமே பார்த்தோம்ல.
எதிர்ப்பு கிளம்பத்தான் செய்யும். ஏன் கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராகும்போது எதிர்ப்பு வரலையா? அண்ணாவால் அடையாளம் கட்டப்பட்டவர் நாவலர் நெடுஞ்செழியன், அதையும் மீறி கலைஞர் கருணாநிதி வந்தார். அது தன்னுடைய செல்வாக்கை நிலைநாட்டி கொண்டார் இல்லையா? இந்திரா காந்தி இல்லையா? இந்திரா காந்தியை கட்சியை விட்டு நீக்கினார்கள் ஏழு அறுபத்தொம்போது கட்சி பிளவு போட்ட போது. அதை என்ன பண்ணா எப்படி சமாளித்தாங்க? தேர்தலை எதிர்நோக்கி எதிர்நோக்கி நான் தான் லீடர்னு நிரூபித்தாங்க. இத்தனைக்கும் இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் இந்தியா இந்திரா காந்தி இந்திரா காந்தி காலத்தில் காமராஜர், நிஜலிங்கப்பா, மொரார்ஜி தேசாய், அசோக் மேத்தா, போன் சஞ்சீவ ரெட்டி, வீரேந்திரா பாட்டீல், நாடு முழுக்க ஒவ்வொரு மாநிலத்தின் மிகப்பெரிய தலைவர்கள் இருந்தாங்க. அத்தனை தலைவர்களும் எதிர்கொண்டு அந்த அம்மா நின்னாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைத்த போது அதை பயன்படுத்திக்க வேண்டாமா? உங்கள் கையில் ஒரு பைக்கு கொடுத்தா நீங்கள் ஓட்ட தான் வேணும். சும்மா அது மேலே உட்காந்து ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு இறங்கிட்டீங்க. அதை ஓ பன்னீர்செல்வம் தவறு செய்து விட்டார். பழனிசாமி அதை செய்யவில்லை. ஆனாலும் அவருக்கு இன்னும் இன்னும் நிறைய டெஸ்ட் இருக்குது. தனித்து இருந்து வெற்றி பெறுகிறாரா, மாஸ் லீடராக வர்றாரான்னு பார்க்கணும்.
ஆஹ் இப்போ வந்து அதிரடியான மாற்றங்கள் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. அது அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும்.
மூணு பிஜேபிலையும் தான், பிஜேபியில் மாற்றம் இருக்குமான்னு தெரியல.
ஆஹ் தலைமையே மாத்திடுவாங்களோ?
அதாவது மக்களவை தேர்தலை பொறு பிறகு திமுகவில் நீங்கள் இன்றைக்கி சொன்ன மாதிரி மாவட்ட செயலர் செயல்பாடுகள் கட்சிக்கு சரியாக உற்சாகமாக பணியாற்றலை அப்படிங்கிற அதிருப்தியெல்லாம் வரும். களை எடுப்பாங்க. ஏன் வா வாக்கு சதவீதம் குறைஞ்சி போச்சு, வெற்றி வாய்ப்பு இழந்தால் ஏன் இழந்தது, இது மாதிரி ஏற்கனவே கலை மு க ஸ்டாலின் உத்தரவு போட்டிருக்காரு. எங்கள் எது சரியாக வெற்றி கிடைக்கலைன்னா நடவடிக்கை எடுப்பேன், கட்சி நிர்வாகிகள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுப்பேன்னு அவர் சொல்லியிருக்கார். ஸோ திமுகவில் அது அதிமுகவிலையும் அதிருப்தி எடப்பாடி பழனிசாமி இருக்குது. நம்ம கடுமையாக எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் தேர்தல் பிரச்சாரம் செஞ்சுருக்காரு. பெரிய தலைவர்கள் இல்லை, மாநிலம் முழுக்க சுற்றினவர் அவர் தான். அவர் என்ன நினைக்கிறாரு, இப்போ கட்சியில் வந்து ஏதாவது நம்ம போதி எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கலன்னா கட்சி நிர்வாகிகள் மேலே நடவடிக்கை எடுப்பார். அவர் தன்னுடைய எதிர்ப்பு அதிருப்தியை அப்போது காட்டுவார் நிச்சயமாக. அது பாஜக இது அதிமுக. பிஜேபியிலேயோ இப்போ ஏற்கனவே முருகன் ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிவிட்டார், இருந்தாலும் மக்களவை போட்டியிடுகிறார். அண்ணாமலை அவர்கள் விரும்ப விரும்பவில்லை என்று சொல்லப்படுகிறது, அவரும் போட்டியிடுகிறார். ஆளுநர் பதவி விலை ராஜினாமா செய்துவிட்டு மக்களவை தேர்தலில் களத்தில் தமிழிசை போன்றவர்கள்லாம் இருக்கிறார். இவங்கள் மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, கட்சி மேலிடத்துக்கு கட்சி மேலிடத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. அதெல்லாம் பூர்த்தி செய்ய இல்லைன்னா கட்சியில் ஏதாவது மாற்றம் கொண்டு வர வேண்டுமா? வெற்றி வாய்ப்பை நம்ம இவ்வளோ பிரச்சாரம் பண்ணோம், இவ்வளோ பிரச்சார பாரத பிரதமர் எட்டு முறை வந்தார், நான் கட்சி மே மேலிடத்தை சொல்கிறேன், இவ்வளோ பண்ணோம், பட் இருந்தாலும் நமக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கலையே, அது எதிர்பார்த்த இடங்கள் கிடைக்கலையே, அல்லது எதிர்பார்த்த வாக்கு சதவீதம் கிடைக்கலையே என்று அதிருப்தியை அடைய நேர்ந்தால் தமிழக பாஜகவிலும் மாற்றம் வரும், மேலிடம் நடவடிக்கை. ஆக மூன்று கட்சிகளிலுமே மாற்றங்களை எதிர்பார்க்கலாம்.
The Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.